ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று முதுகு வலியினால் ஏற்படும் அவதிகளை பற்றி பார்ப்போம். தினசரி வாழ்க்கையில் ஆண் பெண் இருவரும் அதிக நேரங்களை கழிப்பது பணிபுரியும் இடங்களில்தான். அதிலும் நாற்காலியில் பெரும்பாலான நேரங்கள் அமர்ந்தே பணிபுரிபவர்கள் என்றால் மிகவும் சிரமம்தான். ஏனெனில் அவர்கள் தங்களின் பெரும்பாலான உடல் உறுப்புகளினை அசைக்காமல் இருப்பதினால் எளிதில் பலவித உடல்நலக் கோளாறுகளில் பாதிப்படைகிறார்கள். அதுவும் பயமுறுத்தும் முதுகுவலிதான் பெரும்பாலானவர்களின் பிரச்சனையாக உள்ளது. கணினி முன்பு அமர்ந்து தனது அன்றாட வேலையினை கவனித்தல், வலுவான பொருட்களை தூக்குதல் அல்லது உருட்டி கொண்டு செல்லுதல், அலுவலகத்தில் நமது உடலுக்கும் உயரத்துக்கும் வசதி தராத பொருத்தமில்லாத நாற்காலியில் அமர்ந்து பணிபுரிவது போன்றவைகள்தான் பொதுவான முதுகுவலி வருவதற்கு முக்கிய காரணங்கள் ஆகும். நீங்கள் ஒரு சில எளிமையான வழிமுறைகளை தொடர்ந்து செய்து வந்தீர்கள் எனில் பின்னாலிருந்து தாக்கும் முதுகுவலி ஓடிவிடும். அலுவலகத்தில் பணிபுரியும் இடத்தில் உங்கள் மேஜைக்கு அருகில் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு நெருங்கி அமரும் நாற்காலியை கொண்டு வந்து விடுங்கள். இதன் மூலம் மேஜையினை நோக்கி நீங்கள் வளைந்து செல்வதனை தடுக்கலாம். கணினியினை பயன்படுத்தி பணிபுரியும் சமயங்களில் மவுசும் கீபோர்டும் ஒரே மட்டத்தில் இருப்பதை உறுதி செய்து கொள்ளவும். கணினியின் மானிட்டரானது உங்களுக்கு நேர் எதிராக இருக்கும்படி அமைத்து கொள்ளவும். இதன் மூலம் முன்புறமோ பின்புறமோ வளைந்து கொடுக்க வேண்டிய அம அவசியமில்லாமல் போகும். நீங்கள் அமர்ந்து பணிபுரியும் நாற்காலியானது பின்னால் சாய்ந்து கொள்ளும் வசதியுடன் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ளவும். ஒரு சில நிமிடங்கள் சாய்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் பழைய நிலையில் வந்து பணிபுரிய தயாராகிக் கொள்ளுங்கள். பணிபுரியும் பொழுதோ வாகனத்தினை ஓட்டும் பொழுதோ நீங்கள் அமர்ந்திருக்கும் நாற்காலியின் பின்புறம் சிறிய தலையணை ஒன்றை பயன்படுத்துங்கள். கால் பாதங்களை தரையில் ஊன்றிய மற்றும் தலையணை மூலம் பின்புறமாக சற்றே தளர்வாக இருப்பதால் பலம் கிடைக்கும். ஆனால் எப்போதும் உங்கள் உடலை முதுகை நேரான பாவனையில் வைத்திருப்பது முக்கியம். உங்கள் கை மணிக்கட்டு பகுதிகளை நேராக வைக்கவும். குறிப்பிட்ட நேரம் வரை கைகளை நாற்காலியின் மேல் பகுதியில் அமைந்துள்ள கைப்பிடியில் வைத்துக் கொள்ளவும். பணிபுரியும் இடத்தில் ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை நாற்காலியிலிருந்து எழுந்து கொள்ளுங்கள். ஒரு சிறிய இடைவெளியாக காலார நடந்து வாருங்கள். அல்லது உங்கள் அலுவலக படிகளில் ஐந்து நிமிடங்களுக்கு ஏறி இறங்கி இறங்கும் பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். இதன் மூலம் உங்கள் முதுகுவலி பிரச்சனை குறையலாம். கணினியின் விசைப்பலகையினை பார்ப்பதற்காக மிகவும் குனிந்து பார்ப்பதற்கு கழுத்தினை வளைக்காமல் முடிந்தவரை கழுத்தினை நேராக வைத்திருக்க முயற்சிக்கவும்.
பணி நேரத்தில் வயிற்றிலிருந்து உள்ளிருந்தும் மூச்சை வெளியிட முயற்சியுங்கள். வயிற்றில் தொப்புளில் இருந்து முதுகுத்தண்டினை நோக்கி நேராக உங்கள் மேல் பகுதி உடலின் எடையை தாங்குவது போல அமையும். உங்கள் முழங்கால்களை தொண்ணூறு டிகிரி கோணத்தில் வைக்கவும். உங்களின் கணுக்கால்களின் மேல் நேராக முழங்கால்கள் முழங்கால் மூட்டுகள் வைத்துக் கொள்ளும் போது முதுகுத்தண்டானது சற்று வசதியாக நேராக அமையும். இதன் மூலம் முதுகுவலி வருவதனை தடுக்கும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற.